இவங்க மயங்கி கிடக்குறாங்க இவங்க மயங்கி கிடக்குறாங்க எனக்கு கை உடைஞ்சிருக்கு நான் கால்ல 4 மண்டை தாழிட்டிருக்கேன் தண்ணி கேக்குறாங்க தண்ணி கொடுங்க தண்ணி அவங்க தண்ணி கேக்குறாங்க பாருங்க தண்ணி தண்ணி கொடுங்க ஒரு மணி நேரமா சுத்தி சேர்பட் ஸ்டேஷன்ல வந்திருக்கோம் கொண்டு வந்து கூட விற்றுப்பட்டு போட்டு வந்து

இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி இருபது பேர் கிட்ட பக்தியில ட்ரெஸ் இல்லாம நேம் பேட்ச் இல்லாம பாருங்க பாருங்க இந்த மேடம் நேம் பேட்ச் இல்ல நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டர் நேம் பேட்ச் இது எல்லாம் நடந்து டபுள்யூ பி எஸ்ல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க சரி மேடம் இல்ல இல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கையை உடஞ்ச கையோட

போனேன் என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு ஆனால் என் ரிங்டோனுங்க ஆறு தடவை யார் என் ஃபோனை யூஸ் பண்ணீங்க யார் ஏன் போன சார்ஜ் போடுறீங்க சுவிட்ச் ஆஃப் என் போன் என் ஃபோனு இங்க ரீங் நான் வந்துட்டு இருக்கும் போது இந்த வண்டியில் அஞ்சாறு தடவை என்னோட ரிங்டம் வந்து தனியாக பாட்டு பாடுற ஒரு வாய்ஸ் ஒருத்தரோட வாய்ஸ் அது எந்த மியூசிக் பேக்ரௌண்டில் அந்த வாய்ஸ் ஆறு தடவை எனக்கு அந்த சத்தம் கேட்குது என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எப்படி என் போன் வந்து சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவீங்க என்ன ரைட் இருக்குது உங்களுக்கெல்லாம்

பாத்து அர்ஸ்டர்ட்ட போவேங்க ரிட் சப்போடுங்கங்க என்ன மேடம் நான் அதுக்கு தண்ணி அடிப்படையான விஷயம் என்ன நான் பண்ணது சென்ட்ரல்ல கூடக் டையாதே நான் அரெஸ்ட் பண்ணதே நான் வந்து சென்ட்ரல்ல அரெஸ்ட்டப್ வெளியில இந்த பக்கம் போன கொண்டு போய் ஃப்ரெண்ட் சர்க்கிளா உள்ள போய் வீடியோ எடுத்தாங்க நான் உள்ள போகவே இல்லை நான் இங்க அரெஸ்ட் ஆகி போற வண்டியை பண்ணி அந்த வண்டி எல்லாம் இருக்கு ஒருவேளை பண்ணா அட்வொகேட்டா போய் இருக்காங்கன்னு இருக்காங்க வண்டி பின்னாடி போனேன் எனக்கு அப்ப வந்து வளர்மதி வந்து வேலச்சேரியில பாத்த போலீஸ் வளைச்சிட்டாங்க நாங்க நாங்க கேட்க நான் கேக்க போனாங்க பத்து போலீஸ் சுத்தி நின்று இவங்க எது அரெஸ்ட் பண்றீங்க இருந்துன்னு சொல்றேன் அவங்க உள்ள பக்கத்திலே மண்டபம் இருக்கு மண்டபத்துல போடாம இங்க லைட்ட சுத்தி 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 சிந்தாதிரி பேட்டை கொண்டு வந்து அங்க உள்ள வந்து ஃபுல்லா வந்து எல்லா கலர் ட்ரெஸ்ல யாரும் யூனிஃபார்ம் கிடையாது யாருக்கு நேம் பேஜ் கிடையாது இந்த இந்த மேடம் மாதிரி தான் உள்ள வந்த மேடம் பாருங்க இந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க அவங்களுக்கு நேம் பேஜ் கிடையாது நேம் பேஜே இல்ல அந்த சொந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் நேம் பேஜ் கட்டி வைக்கிறாங்க ஏசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நேம் பேஜ் வந்து அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்க அவங்க காயத்ரினு என்னது என்ன ரீசன தெரியல இவங்க சொன்னாங்க வேலை கொண்டு வர வழியில கையில வச்சான் கை வச்சான்னு சொல்லி அங்க இருந்த லாயர்ஸ் எல்லாம் இவங்க இறக்கி விட்டாங்க இவங்க ப்ரொடெஸ்ட்ல இருந்தாங்கன்னு அரெஸ்ட் பண்ணாங்க நான் ப்ரொடெஸ்ட் வெளியில ஆதரவு கொடுத்துட்டு இருந்தேன் என்ன என்ன எதுக்கு அரஸ்ட் பண்ணதே தெரியல ரீசனே சொல்லல எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா

என்ன <laughs> தெரியல <laughs>

来来来。 ਉਹਨੇ ਵਾਟ ਕਿੰਨ ਦਿੱਤੇ